அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு டைம் வந்து பூண்டு பூண்டு குழம்பு வந்து நான் வந்து செஞ்சு போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் செய்கிற பூண்டு குழம்பு வந்து வறுத்து அரைச்சி எல்லாம் செய்ய போகிறேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து நூறு சின்ன சாரி இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்து நூற்றம்பது பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து சின்ன பூண்டாக இருக்கட்டும். அரை ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து மூணு த நூற்றம்பது தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து புளி புளி வந்து ஒரு லெமன் சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா புளி நல்லா திக்காக இருக்கும். அந்த மாதிரி நான் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும் கெட்டியாட்டு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை விட அதிகமாக காரம் வேணா வேணால் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி சேர்த்து இப்போ நான் ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து இது காஞ்சதுக்கப்புறம் இதில் மிளகு சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்து வந்து மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் துவரம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் வந்து ஒரு வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இல்லை சாரி இல்லை காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். இதுவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இதில் நான் வந்து உரிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா நூற்றம்பது வெங்காயம், அதுலேருந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து இதையும் சேர்த்து வதக்கிக்கணும். அடுத்து அதே பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு பத்து பூண்டு எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து இதில் வத வதக்கிக்கணும். இது நல்லா லைட்டாக நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும். ரொம்ப வதக்கிடாதீங்க, கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கணும். இது வந்து இப்போ இதுலேட்டு பாருங்க இந்த அளவு இது போதும். இந்த அளவு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சுக்கணும். இது இது வந்து மல்லி ஜீரகம் போடும்போதே போட்டுக்கணும். நான் வந்து மறந்துட்டதுனால இப்போ வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ இது வந்து நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து நான் வந்து மூணு தக்காளி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மூணு தக்காளியை போட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் இந்த தக்காளி, இந்த வெங்காயம், பூண்டு, இது இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து வதக்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒன்றா அரைச்சிக்கிறோம் நல்லா நைஸாட்டு. திரும்ப அதே பாத்திரம் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கூட கொஞ்சம் வந்து நான் வந்து இது வந்து இந்த குழம்புக்கு வந்து நான் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன் அதிகமாட்டு. இப்போ இதில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கால் ஸ்பூன் வெந்தயம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது பொரிஞ்சது இதில் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெட்டலை வெங்காயம் வந்து கட் பண்ணல, அந்த மாதிரி முழுசாக வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அடுத்து இதோட பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும், பூண்டு வெங்காயமும். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த மசாலா எல்லாமே, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இந்த மிக்சி வந்து நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். இப்போ இது வந்து இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது வந்து இதில் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி பூண்டு குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுலேயும் இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இது பாருங்க இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து குழம்பு வந்து இறக்கிடணும். அவ்வளோதாங்க, அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.